எங்களை பாஜக மிரட்டலையே, மகிழ்ச்சியாதான் கூட்டணி வச்சிருக்கோம், உங்களுக்கு ஏன் எரிச்சல்னு எடப்பாடி பழனிசாமி திடீர்னு அதிரடி பதில் சொல்லியிருக்காரு. எதற்காக இந்த விளக்கம்? வாங்க விரிவாக பார்க்கலாம்.
திரு ஸ்டாலின் அவர்களே, இது எங்களுடைய கட்சி, அதிமுக கட்சி. உங்களுக்கே கோபம் வருது, பதற்றம் வருது, எரிச்சல் வருது.
எங்களுக்கு எந்த மிரட்டலும் இல்ல, மிகுந்த மகிழ்ச்சியோடு தான் உருவாகியிருக்கு இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதிமுகவை பாஜக மிரட்டி பணிய வச்சிருக்கிறதா முதல்வர் விமர்சிச்சிருந்தாரு. இந்த நிலையில சென்னையில திமுக அரசு கண்டித்து அதிமுக சார்பில் நேற்று பொதுக்கூட்டம் நடைபெற்றுச்சு. இந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சில பதில்களை சொல்லியிருக்காரு. அதுல பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா சொல்லி வந்த நிலையில ஏப்ரல் 11ஆம் தேதி சென்னையில அதிமுக பாஜக கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிச்சிருந்தாரு. முரண்டு பிடிச்சிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி திடீர்னு பாஜகவோட கைகோர்த்து தமிழக அரசியல் களத்துல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில அதிமுகவை மிரட்டி பாஜக கூட்டணி வச்சிருக்கிறதா திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டுச்சு. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. பாஜக இங்க யாரோட கூட்டு சேர்ந்துட்டு வந்தாலும் திமுக கூட்டணியை வெல்ல முடியாதுன்னு சவால் விட்டுட்டும் வந்தாரு. இந்த நிலையில நேற்று சென்னையில நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல பேசின ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்துல எப்படியாவது காலூன்ற நினைக்கிற பாஜக அனைத்து விதமான அச்சுறுத்தல்களையும் செஞ்சு அதிமுகவை அடக்கிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கும் வேறு வழி இல்லை. பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளலைன்னா சொந்த கட்சியில தனக்கு தலைமை பதவிக்கு சிக்கல் வந்துரும்னு பயப்படுறாருன்னு முதல்வர் விமர்சிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் சென்னை தியாகராய நகர்ல திமுக அரசை கண்டித்து நேற்று நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி கலந்துகிட்டு முதல்வர் ஸ்டாலின் பற்றி சில விஷயங்களை பேசியிருக்காரு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் சாதனைன்னு சொல்றாரு. திமுக ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகள்ல ஸ்டாலின் என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு? உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்குனதுதான் சாதனை. தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துல தொடர வேண்டுங்கிறது தான் ஸ்டாலினுடைய நோக்கம்.
சாதனை சாதனை என்று சொல்லுகின்ற பொழுது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக்கணும் தான் சாதனை. வேற எந்த சாதனையும் இந்த ஆட்சியில பார்க்க முடியும்.
2026 சட்டமன்ற தேர்தல் என்பது குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், மன்னராட்சிக்கு முடிவு கற்ற தேர்தல். இந்த ஆட்சி எப்போது முடிவுக்கு வரும் தான் மக்கள் காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அதிமுகவை பாஜக மிரட்டி பணிய வச்சிருக்குன்னு ஸ்டாலின் சொல்றாரு. எங்களுக்கு எந்த மிரட்டலும் இல்லை, மகிழ்ச்சியோட உருவானதுதான் எங்க கூட்டணி. எனக்கு மடியில கனம் இல்ல, அதனால வழியில பயம் இல்ல. இது எங்க கட்சி. நாங்க பாஜகவோட கூட்டணி வச்சா உங்களுக்கு ஏன் கோபமும் எரிச்சலும் வருது? பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்காது என்ற ஸ்டாலினுடைய கனவு காணல் நீராகிருச்சு. கூட்டணி வச்சதும் ஸ்டாலின் பதறாரு. ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜோரம் வந்துருச்சு. அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி. எங்க கூட்டணியில பல கட்சிகள் வந்து சேர இருக்கு. அப்போ இந்த கூட்டணி எவ்வளவு பலம் வாய்ந்தது என்பதை நீங்க உணர்வீங்க. எதிரிய வீழ்த்த வாக்குகள் சிதறாம வெற்றி பெற இந்த அரசியல் வியூகத்தை அமைச்சிருக்கோம்னு பதில் சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.